மனநலம் குன்றிய குழந்தைங்கள நம்ம எந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும்? அவங்களுக்கு எப்படி உதவியா இருக்கணும்?
மனதின் மீது ஆதிக்கம் கொண்டவன் இறைவன் மட்டும்தான். இப்போது மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பெரும்பாலும் உங்களுடைய அறிவின் காரணமாக, தடுப்பூசிகளின் காரணமாக நிகழுது. ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருமை கொண்டவர்களுக்கு அது நிகழுது. எப்படி? தன்னை கடவுளாக நினைத்துக் கொள்பவர்கள் பெரும்பாலும் ஆன்மீகம்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல உங்களை நீங்கள் தெய்வமாக ஆக்கிக் கொள்ளுங்கள், உங்களை கடவுளாக கற்பனை செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இருக்கு. பெருமை கொள்ளக்கூடியதாக உங்களை ஆக்குறாங்க. நீங்கள் மிகவும் உயர்ந்தவர்கள், நீங்கள் இறைவனுக்கு நெருக்கமானவர்கள், நீங்கள் இறைவன் தேர்ந்தெடுத்தவர்கள், இப்படிலாம் சொல்லி உங்களை பெருமைகள் அதிகரிக்கும் போது இவர்களுக்கு மனநலம் பாதிக்கப்படுது. உங்களுக்கு இறைவன் உள்ளத்தில் இரக்கம் கொடுத்திருந்தால் அவங்களுக்காக நல்லதை வேண்டிக்கங்க, நன்மையை வேண்டிக்கங்க. மனதின் மீது ஆதிக்கம் படைத்தவன் அவன்தான். அந்த மனம் அவர்கள் உங்களிடம் திரும்பினால், உங்களிடம் தெளிவுக்காக திரும்பினால், உங்களுக்கு இரக்கம் இறைவன் கொடுத்திருந்தால் அந்த இரக்கத்தை கொண்டு நீங்கள் வாழ்ந்து வாருங்கள். எல்லாருக்கும் அது முடிகிறது இல்லை. யாருக்கு இறைவன் இரக்கத்தை கொடுத்துருக்கானோ அவங்களுக்கு தான். அப்போ இரக்கம் எனக்கு கொடுத்துருக்கணும். அவங்களை பற்றிய ஒரு இரக்கம் உங்களுக்கு இறைவன் இல்லத்தில் ஏற்படுத்தினால் தவிர இந்த சூழ்நிலையிலிருந்து பாதுகாக்கப்படணும். நாம் பாதுகாக்கப்பட வேண்டும், நம்முடைய சந்ததிகள் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வாங்க. மனிதர்கள் செய்யக்கூடிய உதவியெல்லாம் இதுதான். இறைவனிருந்து வரக்கூடிய உதவி தான் நமக்கு தெளிவான மனம். மனிதனிலிருந்து வரக்கூடிய அந்த உதவி மனநலம் பாதிக்கப்படுவதுதான், நலம் பாதிக்கப்படுவதுதான். மனதின் நலமும் பாதிக்கப்படும், உடலின் நலமும் பாதிக்கப்படும். மனிதரிடமிருந்து உதவி என்று நாம் நினைக்கும் பொழுது பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கும். என்ன அந்த பாதிப்புல கொஞ்சம் கூட குறையாக இருக்கிறாங்க மனிதர்கள். மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் பல நிலைகள் மனிதர்கள் இருக்கிறார்கள். எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி எல்லாரும் செய்கிறதை செஞ்சுக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்கான்னு சொல்கிறாங்க. எல்லாரும் செய்யாததை செய்யும்போது அவங்கள மட்டும் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறீங்க. எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்கன்னா அவங்களும் நல்லா இருக்கதா நினச்சிக்கிறாங்க. அவங்களுக்கு புறம்பாக இருக்கிறவங்கள மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா சொல்கிறாங்க. என்ன விளங்கிக்கணும்? மனதின் மீது ஆதிக்கம் படைத்தவன் இறைவன். இந்த சூழ்நிலை நமக்கு வந்துவிட வேண்டாம். உங்களுக்கு அந்த இரக்கம் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த இரக்கத்தோடு அவங்களோட வாங்க. இது வந்துட வேண்டாங்கிற விருப்பத்தோடு இருங்க, பயந்துக்கங்க. இறைவனுடைய உதவி இல்லைன்னா மனநலம் பாதிக்கப்பட்டு விடும்.
இனி நீங்கள் அங்கே ஒன்றும் செய்வதற்கில்லை. இரக்கம் கொடுத்திருந்தால் தவிர உங்களுக்கு இல்லை. இரக்கம் கொடுத்திருந்தனா அவங்களுக்கு இறைவன் இன்னும் பாக்கியங்கள் கொடுத்துருக்கான். அவர் மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையிலும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய உதவி இறைவனிடமிருந்து இருக்குன்னு புரிஞ்சுக்க. அப்போயே அவங்களுக்கு இறைவனிடமிருந்து உதவி. உங்கள் மனசில் அந்த இரக்கம் இல்லைன்னா நீங்கள் உங்களால் ஒரு காரியம் செய்ய அவங்கக்கிட்ட பேசக்கூட முடியாது. இப்போ இறைவனுடைய இரக்கம்தான், இறைவன் உங்களுக்கு கொடுத்த அந்த இரக்கம்தான் அவளுக்கான உதவி. இன்னும் நன்மை அவளுக்கு பாக்கி இருக்கிறது. நீங்கள் நல்லதுன்னு செய்யணும் அவங்களுக்கு முடியாது. இப்போ இறைவன் கூறுகின்றார், நீங்கள் வானத்தில் அளவு ஒரு கயிறை உயர்த்தி பிடிங்கன்னு சொல்ற முடியுமான்னு பாருங்கன்ற. ஒவ்வொரு நிலையிலும் உங்களுக்கு நான் ஆக்கிக்கொள்வேன் என்ன வரும்போதெல்லாம் இறைவன் இருக்கின்றான்ங்கிற எண்ணத்தை நீங்கள் விடும்போது, உங்களுடைய அறிவை நீங்கள் நம்பும் போதெல்லாம் உங்களுக்கு ஆத்திரத்தான் மூட்டும், இன்னும் பயம் உண்டாகும், கவலை உண்டாகும், ஒவ்வொரு குணக்கேடும் உருவாகும். நீங்கள் செய்ய நினைக்கும் போதெல்லாம் என்னுடைய இறைவன் வேணும், உதவி வேணுமேங்கிற அந்த பணிவோட இறைவனுடைய உதவி வரும். ஒவ்வொருவருக்கும் அவருக்கு தேவை, அவருடைய என்ன தேவையாக இருக்கிறதோ, அதாவது இறைவன் எந்த தேவையை மனதில் இறக்கினானோ அந்த தேவையை எதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களோ அந்த ஏற்றுக்கொண்டதற்கு உரிய நன்மைகள் இன்னும் அதில் மடங்குகள், அதனுடைய பல மடங்குகள் இறைவன் கொடுப்பானே தவிர நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத எந்த ஒன்றும் இல்லை. இறைவன் உதவி செய்ய மாட்டான்னு என்ன உங்களுக்கு இருந்துச்சுன்னா, இன்றும் உதவி செய்ய மாட்டான், நாளைக்கு உதவி செய்ய மாட்டான், நம்ம தான் பண்ணணும்னு இறைவனிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு ஆத்திரத்தை மூட்டும், உங்களுக்கு ஆத்திரத்தை உருவாக்கும். யாரெல்லாம் அவ்வாறு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவளுக்கு அவருடைய இறைவன் கொடுத்த அந்த உதவி இரக்கத்தின் காரணமாக அவ்வாறு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இறைவன் உதவி செய்வாங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வரணும். இன்று எனக்கு இறைவன் இரக்கத்தை கொடுத்திருக்கின்றான், நான் இவருக்கு இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்றேன், நாளை நான் இல்லாத போது இவளுக்கு யார் இறைவன் இருக்கின்றான்ங்கிற அந்த எண்ணத்தை கொண்டு வாங்க. இப்போ நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்தா நினைக்கிறீங்க இல்லையா, நீங்கள் உதவி செய்யலை, உங்களுடைய இறைவன் உங்களுக்கு உபகாரம் செய்திருக்கின்றான், ஒரு இரக்கத்தை கொடுத்திருக்கின்றான், அதன் காரணமாக அவரிடம் நீங்கள் இருக்கிறீர்கள். எத்தனை பேர் குழந்தையில வயிற்றுல இருக்கும்போதே அழிச்சவங்க இருக்கிறாங்க இல்லையா, பிறந்ததுக்கப்புறம் அழிச்சவங்க இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்க? எப்படி உங்களுக்கு இறைவன் இரக்கத்தை கொடுத்துருக்கான், அதன் காரணமாக நீங்கள் அவர்களிடம் நல்ல விதத்தில் இருக்கிறீர்கள். நாளையும் அவர்களை அவருடைய இறைவன் பாதுகாப்பான் எண்ணத்துக்கு வாங்க.
அந்த குழந்தை இறைவன் பக்கம் திரும்பி தான் இருக்கு இல்லையா? ஐ மீன் அவங்க கிட்ட நம்ம அவங்க கம்யூனிகேஷன் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, நம்ம கம்யூனிகேஷன் அவங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு இருக்கு.
இறைவன் யாரொருக்கும் அநியாயம் செய்வதில்லைன்னு சொல்லியிருக்கான். உங்களுடைய மனசுல எந்த அளவுக்கு இரக்கத்தை கொடுத்துருக்கானோ அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு வாங்க. அடுத்தவங்களை பற்றி கேட்காதீங்க. உங்கள் மனசுல ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் வழிகாட்டிட்டு இருக்கான்.
உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதன்படி நீங்கள் வாழ்ந்து வாங்க. மற்றவருக்கு என்ன நிலைன்னு அவங்க கேள்வி வராமல், அவங்களுக்கான அந்த கேள்வியாக அது ஆகாமல், நீங்கள் அவருடைய மனநிலை என்னன்னு நீங்கள் பேச முடியாது, அது தெளிவு கிடைக்காது. உங்கள் மனசில் என்ன இருக்கணுங்கிறதா உங்களுக்கான பதிலாக இருக்குமே தவிர, இன்னும் ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கணுங்கிறதுக்கான பதில் அப்படி கிடையாது.
குழந்தைங்க மனசு வேலை செய்யுது, ஆனா அந்த பிரெயின் ஆக்டிவிட்டிலாம் இல்லை. அப்படியா நான் கேக்குறேன்.
மனசு நல்லபடியாக இருந்துச்சுன்னா அதற்கு உதவி செய்யும், மூளை அதற்கு அடிபணியும் செய்யும். மனசு தெளிவாக இருந்துச்சுன்னா மூளை அடிபணியும். நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லிக்கிட்டே வாங்க அந்த பிள்ளைகளுக்கு. வீணான விஷயங்களுக்கு பண்ணி கொடுக்காதீங்க. அவர்கள் சொல்லிக் கொடுப்பதெல்லாம் அந்த குழந்தைகள் அவருடைய காரியங்களை அவர்கள் செய்து கொள்வதற்கு மட்டும்தான். அது அவருக்கான வேலைகளை செய்து கொள்ளும். ஆனால் அந்த குழந்தை வாழ வேண்டும் என்றால் இறைவனுடைய உதவி வேண்டும். அதுக்கு இப்போ நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டு வாங்க. மனதிற்கான செய்திகளை இங்கே சொல்லிக்கொண்டு வாருங்கள். ஆனால் அவங்க உடலுக்கான காரியங்களை சொல்லிக்கிட்டு வருவாங்க, ட்ரைனிங் கொடுத்துட்டே வருவாங்க அந்த குழந்தைங்க. அந்த உடலுக்கான காரியங்களை செய்து கொண்டு வந்தாலே போதும்னு நினைக்கிறாங்க அவங்க. நீங்கள் மனசுக்கான காரியங்களை சொல்லிட்டு வாங்க. அவங்க மனசுக்கான செய்திகளை சொல்லிட்டு வாங்க. அவர்கள் உடலுக்கான செய்திகளை முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உலகம் முழுவதும் கற்றுக் கொடுக்கறது போகிற உடலுக்கான செய்தி. நீங்கள் மனசுக்கான செய்தியை அவங்ககிட்ட பேசிட்டு வாங்க. அதுதான் அவர் செய்யக்கூடிய நன்மை. உடலுக்கான செய்தியை உலகம் முழுவதும் அவர்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கான பொருள்களை தயாரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதன் வாயிலாக ஒரு வியாபாரத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். உடலுக்கான பொருள்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அது உதவியும் செய்யுது. ஆனால் அது அல்ல உதவி. உதவி அவங்க மனசில் நம்பிக்கை, நல்ல விஷயங்கள் சொல்லும்போது அந்த மனசு அந்த மூளையை செயல்படுத்தும். ஒவ்வொருடைய மூளையும் செயல்பட வேண்டும் என்றால் அவருடைய மனம் தெளிவாக இருக்க வேண்டும். அதை நம்பிக்கை கொண்டவர்கள் செய்யட்டும். இறைவன் அவர்களுக்கு இரக்கத்தை கொடுத்திருந்தால், அந்த சூழ்நிலையில் அவர்களை வாழ செய்திருந்தால், அவர்களுக்கு இறைவனுடைய செய்திகளை அவருடைய மனதிற்கு அதை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. உடலுக்கானதை எல்லாரும் பண்ணிட்டு இருப்பாங்க, மற்றவங்க எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. உண்மையில நன்மை மனசுக்கான செய்தியை நீங்கள் சொல்றதுல இருக்கு.
நம்ம சொல்றது அவங்களுக்கு புரியும் இல்ல, அவங்க மனசுக்கு போய்
நிச்சயமா நிச்சயமா புரியும்.
மனசுல நினைக்கும் போதும் அவங்களுக்கு புரியும், அவங்களுக்கு போய் சேரும்னு தோணுது.
அதான் நல்லெண்ணம், எல்லாரும் நல்லபடியாக இருக்கணுங்கிற நல்லெண்ணம் இருக்கு இல்லையா? இப்போ உங்கள் கண் முன்னாடி ஒன்று காட்டுப்படும் போது அவர்களுக்கு நீங்கள் அந்த எண்ணத்தை கொண்டு பேசுங்க. அவருடைய பேசக்கூடிய செய்தி நல்ல விஷயங்களாக பேசுங்க, அவ்வளோதான். என்ன அப்போ உணர்த்தப்பட்டதோ அந்த உணர்வை கொண்டு பேசுங்க. அதுதான் நீங்கள் அதை செய்யக்கூடிய நன்மை.